வணக்கம் நேயர்களே. வாலிப கவிஞர் வாலி எழுதிய ஒரு பாடலை கேட்டு வியந்த கவியரசர் கண்ணதாசர் வாலிக்கு ஒரு கோரிக்கையை வைத்துள்ளாராம். அந்த கோரிக்கையை கண்ணதாசர் இறந்த பிறகு வாலி நிறைவேற்றியுள்ளாராம். அது என்ன கோரிக்கை, வாங்க பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் தனது வாழ்நாளின் கடைசி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்பட்டவர்தான் வாலி. கவியரசர் கண்ணதாசர் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியாக வந்தவர். இருவருக்கும் இடையில் போட்டி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நெருங்கிய நண்பர்களாகவும் இருந்துள்ளார்கள். அதேபோல் ஒரு காலகட்டத்தில் கண்ணதாசர் எழுத வேண்டிய ஒரு பாடல் கவிஞர் வாலிக்கு வந்து அனைவரும் அறிந்த ஒரு தகவல். அதே சமயம் வாலி வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர் எழுத வேண்டிய ஒரு பாடலை கண்ணதாசர் எழுதியுள்ளாராம். சினிமாவில் வாய்ப்பு தேடிய கவிஞர் வாலி வாய்ப்பு கிடைக்காத விரக்தியில் தனது நண்பருடன் டிவிஎஸ் கம்பெனியில் வேலைக்கு சேர மதுரை கிளம்பியுள்ளாராம். அப்போது கண்ணதாசர் எழுதிய மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கையென்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வாழ்க்கையென்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் என்ற பாடலை கேட்ட வாலி மதுரை செல்லும் எண்ணத்தை கைவிட்டு மீண்டும் சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்துள்ளாராம். அதன் பிறகு இதயத்தில் நீ படத்தில் தொடங்கி எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் பலருக்கும் கீட்பாடலை கொடுத்துள்ள கவிஞர் வாலி 1968இல் கண்மலர் என்ற படத்திற்காக ஓதுவார் உன் பெயர் ஓதுவார், ஓதுவார் உன் பெயர் ஓதுவார், ஓம் என்ற மந்திரத்தின் உட்பொருளை நாடுவார், ஓதுவார் உன் பெயர் ஓதுவார், ஓதுவார் உன் பெயர் ஓதுவார் என்ற பாடலை எழுதியுள்ளாராம். இந்த பாடல் பெரிய வரவேற்பு பெற்றிருந்ததாம். அதன் பிறகு அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக வாகினி ஸ்டுடியோவில் கண்ணதாசர் வாலியை சந்தித்துள்ளாராம். அப்போது வாலி, என்னென்னா இப்போ அமெரிக்காவுக்கு நீங்கள் வரலன்னு யார் அழுதார், எதற்காக போறீங்க என்று கேட்டுள்ளாராம்.
இதை கேட்ட கண்ணதாசர் இல்லை, போயிட்டு வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டு சென்ற கண்ணதாசர் அதன் பிறகு வரவே இல்லையாம். அதே சில வருடங்களுக்கு முன்பு ஓதுவார் பாடல் குறித்து வாலியிடம் போனில் பேசிய கண்ணதாசர், நான் ஏதோ தேவாரம் திருவாசகம் என்று நினைத்தேன், இது நீ எழுதிய பாடலாமே என்று சொல்லிவிட்டு நான் இருந்தால் நீதான் பாட வேண்டும் என்று கூறியுள்ளாராம். அதேபோல் கண்ணதாசர் இறந்து மூன்றாவது நாள் நடந்த இரங்கல் கூட்டத்தில் பேசிய வாலி, எழுத படிக்க தெரியாத எத்தனையோ பேர்களில் யமனும் ஒருவன், அழகிய கவிதை புத்தகத்தை கிழித்து போட்டு விட்டான் என்று கவிதை பாடியுள்ளாராம். இதை வாலியே ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டுள்ளாராம். தொழில் முறையில் இருவருக்கும் எதிர் எதிர் துருவங்கள் இருந்தாலும் கண்ணதாசர் வாலி இடையே நெருக்கமான நட்பு இருந்துள்ளது. அதேபோல் கவியரசர் கண்ணதாசருக்கு நெருக்கமான அவர் தம்பி போல் இருந்த எம்.எஸ். விஸ்வநாதர் தான் வாலி இந்த உச்சத்தை அடைய வழி செய்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஸோ நேயர்களை, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்னை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வணக்கம்.